எல்லாம் கிளாப் பண்ணுங்க சத்தமா. தெரிக்க விடலாமா? தெரிக்க விடுறோம். விழா இனிதே துவங்குகிறது. ஆஹா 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 ஆஹா, களம் சூடு பிடிச்சிருச்சு. ஜல்லிக்கட்டு களம் சூடு பிடிச்சிருச்சு. பண்பாட்டின் அடையாளத்தை, இலங்கை தமிழருடைய பண்பாட்டின் அடையாளத்தை பறைசாற்றும் விதமாக இன்று உலகமே பார்க்கக்கூடிய அளவிற்கு, நம்மளுடைய இலங்கை மட்டுமல்ல உலகமே பார்த்து வியக்கக்கூடிய அளவிற்கு மாபெரும் ஜல்லிக்கட்டு. நம்மளுடைய பிள்ளையார் கோயில் மாடு. அழகுடா அழகுடா, சூப்பர். துள்ளி குதிச்சு அருமையா போகுது. மாடு வெற்றி பெற்றதுப்பா. ரெண்டு பேர் பிடிக்க கூடாது, ரெண்டு பேர் பிடிக்க கூடாது. ஒரு ஆள் மட்டும்தான், ஒரு ஆள் மட்டும்தான். பாக்குறதுக்கே பயங்கரமா இருக்கேப்பா. தொட்டு பார், ஏ தொட்டு பாரு, ஏ தொட்டு பாரு. ஒத்தாள் பிடி, ஒத்தாள். அழகுடா, அற்புதமான சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்று தொண்டை மாடு வழங்கும் ஒரு கேஸ் அடுப்பு. ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள் மட்டும்தான். மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்கு பரிசு கொடுத்துருங்க. ரெண்டு பேரும் பிடிக்க கூடாது. மாடு வெற்றி பெற்றது. ஆஹா போச்சே, விழுந்துட்டானே. விநாயகபுரம் ஈச்சலம் பெற்று திருக்கோணம் மாவட்டம் விநாயகபுரம் மாடுப்பா. அழகுடா, சூப்பர் சூப்பர், அருமையான மாடு, அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது. ஒரு ஆள் இவங்க நம்மளோட மோசமான ஆள் போல இருக்கப்பா. ஐயோ அப்பா, ஆத்தாடி ஆத்தே தெறிக்க விடுதே. ஐயோ அப்பா, நெருப்பு மாதிரி இருக்குப்பா. வர்றாருப்பா. ஆனா லித்தோ சரவணன் சார் சரபா சிறப்பு பரிசுப்பா. இந்த ஜல்லிக்கட்டில் சிறப்பு விருந்தினராக பங்கேற்று நிகழ்ச்சியை துவங்கி வைத்த மரியாதைக்குரிய இலங்கை மக்களுக்கு பத்தாயிரம் பேருக்கு வேலை வாய்ப்பை உறுதி செய்த அண்ணன் சரவணன் சார் அவர்களுக்கு மனமார்ந்த நெஞ்சார்ந்த நன்றி. பிரதீபன், பூநகர் பிரதேசம் பிரதீபன் மாடு. ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள் மட்டும். அழகுடா, அற்புதம்டா, சூப்பர் மாடியா. ஐயோ அப்பா, கதற கதற பிடிக்கிறிய தம்பி, விட்டுறாத. சூப்பர், கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க. வீரர் வெற்றி பெற்றாருப்பா. வீரர் வெற்றி பெற்ற கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க. ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள் மட்டும். சூப்பர், அழகுடா, அற்புதம்டா, சூப்பர் மாடுங்க. மாடு வெற்றி பெற்றதுப்பா, மாடு வெற்றி பெற்றது. செந்தார காலையை பிடிக்கிறது யாருன்னு பாத்துடலாம்ப்பா. பிடிக்கிற ஆளு பிடிச்சிக்க, பிடிக்காத ஆளு படுத்துக்க, மத்த ஆளை தொந்தரவு பண்ணாத. வாழை பிடிச்சா ஆயிரம் கொடுப்போம், வளைச்சு பிடிச்சா காளைய கொடுப்போம். இங்க ஃபேனு, மிக்சி, கிரைண்டர் எல்லாம் அள்ளி கொடுப்போம். பார், செந்தார காளை யாருங்க இவரு? ஆத்தாடிய வயசானாலும் உன் வீரம் குறையலையா. ஆத்தாடி ஆத்த யாருங்க இவரு? ஐயோ அப்பா, ஆஹா, வட போச்சே, விழுந்துட்டாரு. மாடு வெற்றி பெற்றதுப்பா. உனக்கு பாராட்டு. திரைப்பட நடிகர் நந்தான சர்வ உனக்கு பாராட்டு.